எல்லோருக்கும் வணக்கம். சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்களாம் வரும்போது இந்த மாதிரி ப்ரெட்டு முட்டை இருந்ததுன்னா போதும், அவங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சூப்பராக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் ஒரு வேளை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் இந்த மாதிரி வந்து முடிச்சிக்கலாம் முட்டை ப்ரெட் இருந்தால். வாங்க இன்றைக்கி வந்து ப்ரெட்டு வச்சு முட்டை வச்சு ரெண்டு விதமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பிரெட் ஆம்லெட்டுக்கு நான் வந்து நாலு பீஸ் வந்து ப்ரெட் எடுத்துருக்கிறேன். நாலு பீஸ் ப்ரெட்டுக்கு வந்து மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு, மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன். இந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சிடலாம். பாருங்கள், முட்டையை வந்து நல்லா அடித்து விட்டுட்டேன். ஒரு சின்னதாக வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த ஆம்லெட்டோடு அந்த மிளகாவும் சேர்த்து சாப்பிட முடியும். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கினது, மஞ்சள் தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் கால் டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த ப்ரெட்டு மேலே வந்து ஒரு பக்கம் மட்டும் நம்ம பட்டர் வந்து தடவிக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறோன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடியே எடுத்து வச்சிடணும். ஒரு பக்கம் மட்டும் தடவிக்கலாம். இந்த மாதிரி பட்டர் வந்து ஒரு பக்கம் தடவி வச்சுக்கலாம். வெண்ணெய் வந்து நிறையா கூட நம்ம வெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வாய் புண்ணு இருக்கிறவங்களாம் வந்து காலையில் வந்து ப இந்த வெண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நல்லா சப்பி சப்பி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அல்சரு புண்ணு எது வந்தாலுமே சரியாயிடும். ஃபுல்லாக படுற மாதிரி இந்த வெண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுடுங்க. இப்போ இந்த கலந்து வச்சுருக்கிற முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நம்ம ப்ரெட்டு வைக்க போகிறோம். அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து தள்ளி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த நம்ம வெண்ணெய் தடவை இருக்கிற இல்லையா, அது வந்து மேலே இருக்கணும். தடவாத பக்கம் வந்து முட்டையில் வச்சுக்கோங்க. நல்லா ஆம்லெட் வந்து வேகட்டும். அப்புறம் ஆம்லெட் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக எடுத்து திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலர் வரணும். இந்த சைடில் இருக்கிற முட்டையை அப்படியே மெதுவாக எடுத்து இப்படி மேலே வந்து திருப்பி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த நம்ம வந்து வெண்ணெய் போட்டதுனால நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை நைட்டு டின்னருக்கு இந்த மாதிரி வந்து நம்ம முட்டை ஆம்லெட்டு ரெண்டு பீஸு இந்த மாதிரி ஒரு நாலு பீஸ் எடுத்து ஒரு ரெண்டு மூணு முட்டை அடித்து இந்த மாதிரி சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு அழகாக கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சென்ட்ரலாக ஆம்லெட்டு, ரெண்டு பக்கமும் வந்து ப்ரெட்டு பீஸு. இந்த மாதிரி நீங்கள் bread omelette போட்டு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக. முட்டை ப்ரெட்டு எல்லாம் குழந்தைங்களுக்கு பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாமே நம்ம இதில் போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நாலு பீஸ் bread omelette சாப்பிட்டு போயிட்டாவே அன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் bread omelette செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான பூண்டை வச்சு தான் ஒரு muttai வந்து varuval செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு வந்து எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பூண்டு அது வந்து இந்த கல்லில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், தேவையான அளவுக்கு வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த பூண்டு muttai வறுவலுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பூண்டில் வந்து உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக அந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைச்ச பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் வந்து இடிச்சுக்கிட்டேன். நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பூண்டு வந்து நசங்கி இருக்கணும். நமக்கு ஏதாவது வால் பிடிச்சிருக்குது, கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி பூண்டு அதிகமாக சேர்த்து சாப்பிடும்போது அதெல்லாம் வந்து சரியாயிடும். சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மிளகாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு. நல்லா அந்த மிளகாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நான் மூணு முட்டை வந்து வேக வச்சு ஒரு முட்டையை வந்து நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு muttai varuval, பூண்டு தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்குறோம். இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் பெ பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை நீங்கள் ரசம் சாம்பார் சாதத்துக்கும் சைடில் வந்து தொட்டுன்னு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு அருமையான பூண்டு muttai varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.